எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாம் வந்து ஒரு வேண்டுகோளோடு தான் நாம் இந்த செய்தியை நம்ம பேச போகிறோம். அதாவது வந்து ஒரு பிரியப்பட்டு நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து அன்பளிப்பு கொடுக்குறீங்க. அந்த அன்பளிப்பை வந்து நீங்கள் திருப்பி அதை கேட்குறீங்க, அது திருப்பி அந்த அன்பளிப்பை எடுத்துக்கிறீங்க. அது வந்து கொஞ்சம் மனசுக்கு சங்கட்டமாக இருக்குது. நான் எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் நீங்கள் போடுறீங்க, அது என்னை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொடுக்குற ஒரு அன்பளிப்பு தான். உங்களுடைய அன்பின் வெளிப்பாடாக தான் நீங்கள் அதை எங்களுக்கு தர்றீங்க. அதை நீங்கள் வந்து அதை திருப்பி எடுக்கிறப்போ நீங்கள் எடுக்கிறதுனால ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. இதே மாதிரி இன்னொருத்தர் நீங்கள் எடுக்கிறப்போ இன்னொருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் அதை வந்து எடுக்கிறாங்க. முதல்ல நீங்கள் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கம்மா, அப்படிங்க சப்ஸ்கிரைப் போடணும் அப்படின்னா போடுங்க. ஆனால் எடுக்கிற நோக்கத்தோடு வந்து சப்ஸ்கிரைப் போடாதீங்க மக்களே. நாங்கள் வந்து யாரையுமே கட்டாயப்படுத்தலை. உங்களுடைய அன்பு, உங்களுடைய அன்பாலத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் தாரீங்க. நிச்சயமாக வந்து நீங்கள் ஒத்த ஒத்த தர சப்ஸ்கிரைப்புங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஒரு அந்த நேரத்தில் வந்து நான் இறைவன்ட்ட வந்து அவ்வளோ ஒரு பிரார்த்தனை பண்ணுவேன். எங்கள் சேனல் ஆரம்பித்து வந்து ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்தில் வந்து எனக்கு வந்து அறுநூற்றி நாற்பது சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். நிச்சயமாக வந்து இந்த எல்லா மக்களுக்காகவும் நான் வந்து இறைவன்ட்ட வந்து பிரார்த்திக்கிறேன். எனக்கு வந்து எல்லா தரப்பட்ட மக்களுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இறைவன் அருளால் அவங்க எல்லாருக்குமே இறைவன் வந்து அவன் புறத்துல இருந்து நல்லதொரு வாழ்வையும் பரக்கத்தான அபிவிருத்தியும் தரணும்னு இறைவன்ட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். சரி, நாம் வந்து இன்றைய செய்திக்கு நம்ம போவோம். இந்த பதிவு இஸ்லாமிய பெண்களுக்காக மட்டும். ஆமாம் இஸ்லாமிய பெண்களே, நிச்சயம் அந்த பதிவை நான் வந்து உங்களுக்காக தான் போடுறேன். ஏன்னா நமக்கு நிறைய இடங்கள்ல இருந்து செய்திகள் நமக்கு வந்துச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி இருக்குது, நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரி இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒழுக்க நெறியிலேருந்து தவறி போய்கிட்டே இருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, அதாவது முன்னாடி வந்து ஒரு சதவீதம் இருந்து ரெண்டு சதவீதம் இருந்து இப்போ பார்த்தா ஒரு முப்பது நாற்பது சதவீதம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூட்டிகிட்டே இருக்குது. இப்போ ஒழுங்கின செயலையும் ஈடுபடுறாங்க. அதாவது வந்து ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து வருங்காலத்தில் இருக்குமா என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, வயசு மூத்தவங்களுக்கு முன்னாடி அவங்க தலையில் துண்டு போட்டுக்கிறது இல்லை. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து நமக்கு வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை வந்து மறை நம்மளுடைய அங்க அவயங்க தலையிலேருந்து அல்லாஹ் வந்து நம்மளுக்கு மறைக்க சொல்லியிருக்கான். நம்மளுடைய முகம் மணிக்கட்டு வரைக்கும் கையே கால் வெளியில் தெரியலாம். அப்படின்னா இப்போ தலைமுடி கூட வந்து மறைக்கப்பட வேண்டிய அவுரத்து தான், மறைக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி பெரும்பாலான பெண்கள் பார்த்திங்கன்னா புர்கா போட்டிருந்தாலுமே தலையில் துண்டு போட மாட்டேங்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, வீட்டில் வந்து மாமனார் இருக்காங்க, மச்சான் கொண்டு இருக்காங்க, அவங்க முன்னால் கூட பார்த்தீங்க அப்படின்னா தலையில் துண்டு இல்லாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அப்படி வந்து சாப்பாடு வைக்கிறாங்க, அப்படி வந்து நின்று பேசுகிறாங்க. நிச்சயமாக வந்து இதெல்லாம் நம்ம இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னும் பார்த்தோம்னா தகப்பனார், சகோதரர் அவங்க முன்னாடியுமே நாம் வந்து ஒழுக்கத்தோடு தான் இருக்கணும். ஆனால் இப்போ காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஒழுக்கம்லாம் வந்து காற்றுல பறந்துக்கிட்டு இருக்குது. இதை இப்படியே விட முடியாது மக்களே. நீங்கள் வந்து மறுமைக்கு நீங்கள் பயந்துக்கிறங்க பெண் பிள்ளைகளே, இஸ்லாமிய பெண் பிள்ளைகளை மறுமை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. அதாவது வந்து இந்த இருசக்கர வாகனத்தில் அவ்வளோ நெருக்கமாக இருசக்கர வாகனங்கள் ரெண்டு பேர் போகிறத அவ்வளோ நெருக்கமாக வந்து ஒரு மச்சான் கொழுந்தனோ ஒரு அப்புறம் நண்பரோ இந்த மாதிரி வந்து நம்ம பெண்கள் வந்து போகிறது நிச்சயமாக வந்து அதுவும் வந்து தடுக்கப்பட வேண்டிய விஷயந்தான். நிச்சயமாக இருசக்கர வாகனங்கிறது எவ்வளோ நெருக்கமாக இருக்கும். அதாவது ரெண்டு பேருக்கு இடையில நடுவில் சைத்தான் இருப்பான், சைத்தான் கண்டிப்பாக வந்துடுவான். அதாவது இருசக்கர வாகனத்தில் பெண்கள் வந்து அவங்க கணவர், சகோதரர் அவங்கள தவிர வேறு யாருடைய இருசக்கர வாகனத்துலேயும் பெண்கள் வந்து ஏறக்கூடாது. அது வந்து மச்சான் கொழுந்தனாக இருக்கட்டும், அக்கா வீட்டுக்காரராக இருக்கட்டும், தாய் மாமன் மகன், ஒரு அத்தை மகன், யாராக இருந்தாலும் சரி, அவங்க கூட வந்து இருசக்கர வாகனத்தில் பெண்கள் வந்து கண்டிப்பாக பயணம் பண்ணக்கூடாது. அதாவது வந்து தகப்பனார், சகோதரர், தாய் மாமா, சித்தப்பா பெரியப்பா இவங்களோட தான் வந்து இந்த மாதிரி இருசக்கர வாகனங்களில் அதாவது ரொம்ப ஒரு தவிர்க்க முடியலை, நம்ம இவங்களோட வந்து நம்ம அவசரமாக இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா மட்டும் ரொம்ப தவிர்க்க முடியலை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பயணங்கள் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்ததுனால நான் சொல்கிறேன், அதாவது கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டுருக்காங்க, டக்குன்னு வந்து ஒரு இருசக்கர வாகனம் வருது, கையை காட்டுறாங்க, ஏறி போயிடுறாங்க. நிச்சயமாக வந்து அதுக்கப்புறம் அதை பற்றி விசாரிக்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கும் அந்த இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டின பிள்ளைக்குமே சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி பேச்சு வருது. அதாவது வந்து இது வந்து ஒரு தடுக்கப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து இனிமேல் நம்ம வந்து வளர விடக்கூடாது. அதனால் வந்து பெண் பிள்ளைகளே, இஸ்லாமிய பெண் பிள்ளைகளை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறங்கம்மா. உங்களுக்கு அப்படி அவசியம் தேவை அப்படின்றாக்கா ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறலாம். இல்லை இப்போ வந்து நிறைய பிள்ளைகள் வந்து இறைவனர்களால் இப்போலாம் வந்து வண்டி இருசக்கர வாகனங்கள் ஓட்ட கற்றுக்கிட்டீங்க, அதில் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நாம் வந்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டும் ஒவ்வொரு செயலுமே வந்து நம்ம மார்க்கத்துக்கு உடன்பட்டு தான் இருக்கணும். அந்த மார்க்கத்தை விட்டு, இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு நாம் வெளியில் போயிடக்கூடாது. அதாவது வந்து எல்லா விஷயத்துலையுமே நம்ம வாசனை திரவியம் போடுறதுல இருந்து, மேக்கப் பண்ணுறதுல இருந்து, நம்ம வந்து நம்மளை நம்ம அலங்கரிச்சுக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து நம்ம மார்க்கத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும். இதை விட்டு நம்ம வெளியில் போயிடக்கூடாது. அதுக்கு நம்மளுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அதாவது நம்மளுடைய உலகம் வந்து இது கிடையாதுங்கிறது நல்லாவே தெரியும். ஒவ்வொரு இஸ்லாமிய பெண் பிள்ளைகளுக்குமே நிச்சயமாக தெரியாமல் இருக்கவே செய்யாது. ஏன்டா வந்து மூணு வயசுலேயே நம்ம வந்து மார்க்கத்தை கற்றுக்கிற ஆரம்பிச்சிடுறோம். அதனால எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து அவ போகிறாங்க இவ போகிறாங்க யா அதாவது உங்களுக்கு வந்து இப்படி அப்படி யாராவது போகிறப்ப தடுங்க, நீங்கள் வந்து தைரியமாக தடுங்க. அதை விட்டுட்டு வந்து நீங்களும் வந்து அப்போ இந்த மாதிரிலாம் வந்து பயணம் செய்யாதீங்க. நிச்சயமாக இதனால் வந்து இப்போ ஏன் இவ்வளோ நான் அழுத்தமாக சொல்கிறேன், நிறைய பிரச்சனைகள், அதாவது நிறைய பிரச்சனைகளை நான் வந்து கேட்டு நிறைய செய்திகள் வந்த பின்னால் தான் நான் வந்து இந்த விஷயத்தையே நான் வந்து பதிவு பண்ணுறேன். அவ்வளோ ஒரு மனசு வந்து கஷ்டமான சூழ், அதாவது சொல்ல முடியலை, அந்த அளவுக்குலாம் விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. கேட்டால் என்ன சொல்ல, ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த பிள்ளை நல்ல பிள்ளை தானே அப்படின்னு கேட்குறப்போ சார் அந்த இருசக்கர வாகனத்தில் தினமும் வந்து இங்கே அங்கே கொண்டு விடுவாங்களாம், இந்த கொண்டு விடுவாங்க. பார்த்தா அந்த உறவு முறை பார்த்தா கூட வந்து என்ன சொல்கிறது, அது பேர் நம்மளால் அந்த உறவு கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்குலாம் இருக்குது. அதுக வந்து எவ்வளோ தடுமாறி போய் சீரழிஞ்சு போய் தெரியுது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து பெண் பிள்ளைகளே, இஸ்லாமிய பெண் பிள்ளைகளே, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயும் சரி, முதல்ல வீட்டுக்குள்ளே நம்ம மார்க்கத்தை நம்ம கடைப்பிடிச்சா மட்டும்தான் நம்ம வெளியிலேயும் நம்மளால் கரெக்டாக சரியாக கடைப்பிடிக்க முடியும். அதாவது பார்த்தோம்னா இன்னும் ஒரு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இஸ்லாமிய பெண் பிள்ளைகள் வந்து நைட்டி போட்டுருக்காங்க. நைட்டி வந்து நல்லா முழுசும் நல்லா மறைச்ச ஒரு ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. அந்த நைட்டி போடுறது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாவாடை கட்டணும், இன்ஸ்கர்ட் கட்டணும், அப்புறம் தலையில் தாவாணி போட்டு நல்லா ஃபுல்லாக நம்ம நெஞ்சோட மறைச்சிக்கிறணும். இந்த மாதிரிலாம் பெண்கள் வந்து செய்யாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படியே இதே மாதிரி அதாவது தலையில் துண்டு போடாமல் அந்த நைட்டிக்குள்ளே ஒரு பாவாடை கட்டாமல் அப்படியே வந்து அவங்க வந்து குப்பை போடுறாங்க. இன்னும் வந்து வெளியில் வந்து ஒரு மீன் வாங்குறாங்க, இன்னும் வந்து அதை ஒரு அந்நிய ஆண்கள்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ அப் அப்படிப்பட்டவங்களை சரி பார்க்குறப்போ அப்புறம் நம்ம வந்து அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஒரு புர்கா போட்டு தானே பார்க்குறப்போ நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நேற்று இவங்க இந்த மாதிரி நின்றாங்க, இந்த பிள்ளை இந்த மாதிரி நின்றுச்சு அப்படின்னா நமக்கு கோவம் நமக்கு அப்படி வருது. அதாவது மார்க்கத்தை வந்து முழுசாக கடைப்பிடிக்கணும். ஒவ்வொரு சின்ன விஷயத்தில், கடுகோட சின்ன விஷயமா இருந்தாலும் அதில் இருந்து மலையோட பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் மார்க்கத்தை கடைப்பிடிக்கணும். அதாவது நீங்கள் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள், நீ நிற்கும் போது எனக்கே அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. உங்களுடைய அந்த உங்களுடைய உரு உருவமே அப்படியே தெரியுது. ஏன்னா இன்ஸ்கர்ட் கட்டலை, நீங்கள் வந்து தலையில் நீங்கள் துண்டு எதுவும் போடலை, நீங்கள் அப்படி மாதிரி போட்டுக்கிட்டு நிற்கிறப்ப நிச்சயமாக வந்து அந்த இடத்துல ஒரு கண்ணியம் இருக்கும், அந்த இடத்துல ஒரு சங்கை இருக்கும். அதாவது நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து யோசனை பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் உங்களை இப்படி பார்த்துட்டு அப்புறம் உங்களை புர்கா போட்டு அந்த அதுலேயும் தலை துண்டு இல்லாமத்தான் உங்களை புர்கா போட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி எனக்கு எப்படி வரும், கோவம் தான் வருது. அப்போ என்னால் வந்து உங்களை பேசத்தான் எனக்கு தோணுது. என்னோடய இஸ்லாமிய இளம் செல்ல பிள்ளைகளை நான் உங்களுக்கு வந்து ரொம்பவும் நான் வந்து ரொம்ப ஒரு பணிவோட சொல்லிக்கிறேம்மா. அதாவது வந்து நம்ம மார்க்கத்தை நீங்கள் முழுசாக கடைப்பிடிங்கம்மா. எங்கே போனாலும் நீங்கள் நல்ல முறையில் அந்த புர்கா போட்டாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் என்ன உடைகள் உடுத்திருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களை வந்து உங்களை நீங்கள் வந்து முழுமையான ஆடையை உங்களை ஆடைகளால் உங்களை வந்து நீங்கள் வந்து ஒழுங்குபடுத்திக்கிறங்கம்மா. நிச்சயமாக வந்து இதெல்லாம் வந்து இறைவன் சொன்ன சொல்லுதான், நானாக எதுவுமே இதை சொல்லலை, என்னுடைய கருத்து இது கிடையாது. இறைவன் வந்து இப்படிலாம் பெண்கள் இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னான். அதாவது வந்து இது இன்றைக்கி நிறைய விஷயங்களை பார்க்குறப்போ நமக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்க முடியல.
அதாவது பார்த்தோம்னா ஒரு சில பிள்ளைகள் செய்கிற ஒரு சில தவறுனால ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்குமே மனசு கஷ்டமாக இருக்குது. இஸ்லாமிய தாய்மார்களே, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் முழுக்க முழுக்க சின்ன வயசுலேருந்த மார்க்கத்தை ஊட்டுங்கம்மா. நீங்கள் சாப்பாடை ஊற்றியோ ஊட்டலையோ மார்க்கத்தை ஊட்டுங்கம்மா. அப்போ தான் வளர வளர சீதைத்தனமாக அந்த மார்க்கத்தில் பற்று அந்த பிள்ளைகளுக்கு அதிகமாக வரும். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இந்த சீரியல் ஒன்று, டிவியை ஒன்று வச்சு இந்த சீரியலை ஒன்று பார்த்துக்கிட்டு அந்த சீரியல்னால தான் இன்றைக்கி முக்கால்வாசி விஷயங்கள் நடக்குது. எவ்வளோ ஒரு கேடுகட்டத்தனமான அந்த வாசகங்கள், அதனுடைய அந்த காட்சிகள், அதெல்லாம் வந்து நிச்சயமாக நமக்கு தேவையில்லாத ஒன்றுமா. நம்ம மார்க்கத்துக்கு அனுமதிக்கப்படாத விஷயந்தான் இந்த சீரியல், சினிமா கதை. இதெல்லாம் நான் சொல்லுவேன் என்னை கேட்டாக்கா. அதாவது வந்து இந்த சினிமா சீரியல்லாம் விட்டுட்டு வெளியில் வந்துருங்கம்மா. நமக்கு வந்து இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது, மர்மம் நெருங்கின ஒரு காலகட்டமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவு நாமளும் மார்க்கத்தை பேணி நம்ம பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் இந்த உலகம் உலகம் அழியிற வரைக்கும் நம்ம சந்ததியை இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாருமே வந்து சொர்க்கத்துக்கு வரணும் அப்படின்ற நாம் வந்து இன்றைக்கே அதுக்கு உண்டான வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். அதனால் வந்து என்னுடைய இஸ்லாமிய சகோதரிகளே, நீங்கள் முழுக்க முழுக்க அந்த பெண் குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறது, அதுகளுக்கு வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கறது, மறுமையை பற்றின அச்சத்தை உண்டாக்குறது, அது எல்லாமே வந்து பெண்களாகிய நம்மக்கிட்ட தான் இருக்குங்கிறத நாம் மறந்துடக்கூடாது. இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.